கார் வாங்கும் யோகம். இந்த காருங்கிறத எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா, காருக்கு வந்து 4 சக்கரம். அப்போ 4வது வீடு வந்து கார் வாங்கக்கூடிய கட்டம். ரெண்டாவது 4 சக்கரம் ஞாபகம் வச்சுக்கலாம். அந்த சக்கரத்தை சுக்கிரன் ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுவும் ரிலேட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கார் வாங்கணும் அப்படின்னாலே இந்த ரெண்டே ரெண்டு தான். உங்கள் 4வது வீடு நல்லா இருக்கணும், சுக்கிரன் நல்லா இருக்கணும். இந்த சுக்கிரன் சூப்பராக இருக்கிறார் அப்படின்னா, சுக்கிரன் வீட்டிலே இருக்கிறாருன்னா நீங்கள் ஒரு டிராவல் ஏஜென்சி வாங்கலாம். கார் ஒரு இப்போ 4 கார் வாங்கி போட்டு நீங்கள் கேப் நடத்தலாம், நல்லா ஓடும். நீங்கள் லாரியாக கூட வாங்கி ஓட்டலாம். டிரான்ஸ்போர்ட் டிபார்ட்மெண்ட் நல்லா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். டிப்பர் லாரி வாங்கி கூட ஓட்டலாம், பொழைச்சிக்குவீங்க. அப்போ இந்த 4, இந்த சுக்கிரன், இந்த 4வது வீட்டில் சனி இருந்துச்சு அப்படின்னா கார் வந்து நீங்கள் லேட்டாக வாங்குவீங்க. ரெண்டாவது சனி அப்படிங்கிறது வந்து பழசு. அப்போ நீ செகண்ட் ஹேண்டு கார் வாங்கினா தான் உனக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு அர்த்தம். ரெண்டாவது இந்த 4ஆம் அதிபதி சுக்கிரனுடன் இணைஞ்சிருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக கார் வாங்கக்கூடிய யோகம் வந்து கிடைக்கும். 4ஆம் அதிபதியே சுக்கிரனாவே இருந்துட்டார் அப்படின்னா இங்கே டபுள் லக்கு. ரெண்டாவது 4, 10 அதிபதிகள் 2ஆம் பாவத்தில் இருப்பது யோகம். 4ங்கிறது காரு, 10ங்கிறது வந்து கர்மஸ்தானம், 2ங்கிறது வந்து தனஸ்தானம். இந்த 10 நல்லா இருந்துச்சுன்னா உங்க வாழ்க்கை முழுசும் நல்லா இருக்கும். கர்மம் அப்படின்னா என்ன அப்படின்னா உங்க மொத்த வாழ்க்கை அப்படின்னு அர்த்தம். இந்த மொத்த வாழ்க்கையுமே 2ங்கிற தனஸ்தானம் லிங்க் ஆகி அது நல்ல பொசிஷன்லேயும் இருக்குது அப்படின்னா இந்த கார் நீங்க லைஃப் லாங் வச்சிருப்பீங்க அப்படின்னு அர்த்தம்.